ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் 1 கொரிந்தியர் 1:27. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? வினோ ஒரு பேருந்தில் பயணிச்சுக்கிட்டு இருந்தா. அவங்களுக்கு கண்டக்டர் கொஞ்சம் கூடவே அமௌண்ட்டை கொடுத்துருக்காரு. அந்த ரூபாயை பார்த்துக்கிட்டு வினோ யோசிச்சா, இதை நாம் திருப்பி கொடுத்துருவோம், இது தேவையில்லாமல் நம்மக்கிட்ட இருந்தால் நமக்கு தானே சங்கடம்னு சொல்லி கண்டக்டரை கூப்பிட்டு, அண்ணே நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கொடுத்துட்டீங்க, ஆனால் நான் கொடுத்தது விட நீங்கள் மீதி கொடுத்தது கொஞ்சம் கூடுதலாக வருது அப்படின்னு சொல்லி காமிச்சான். அதை பார்த்ததுமே அந்த கண்டக்டருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பரவாயில்லம்மா, இந்த காலத்துலேயும் இப்படியெல்லாம் ஆட்கள் இருக்க தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி வச்சுக்கிட்டாரு. மற்றவங்க எல்லாரும் வினோவை ரொம்பவே கிண்டல் பண்ணாங்க. இவ என்ன பிழைக்க தெரியாத ஆளாக இருக்கா, நம்மளுக்கெல்லாம் இப்படியெல்லாம் வந்துச்சுன்னா நாம ஏன் கொடுக்க போகிறோம், இந்த கண்டக்டர்கள்லாம் என்ன உண்மையாவா இருக்கிறானுங்க, நான் நிறைய பேருக்கு டிக்கெட்டே கொடுக்காம காசை மட்டும் வாங்கி வச்சுக்கிடுறாங்க, அதுலலாம் எவ்வளோ ஊழல் பண்ணுறாங்க, இது இந்த பிள்ளைக்கு தெரியல போல அப்படின்னு பக்கத்தில் இருக்க எல்லாருமே அவளுடைய காது பட பேசினாங்க. ஆனால் வினோ அதை பற்றி எதையுமே யோசிக்காம தன்னோட வீட்டுக்கு போனான். அதுக்கப்புறமாவும் அவளை பார்க்குற எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவளுக்கு இந்த உலகத்தில் எப்படி பிழைக்கணும்னு தெரியாது, வெறும் பைத்தியக்காரி, எதுனாலும் தான் தான் கரெக்டாக நடந்துக்கிடுறோன்னு மனசில் நினைப்பு. ஆனால் பாரு, இவளுக்கெல்லாம் யார் உற்றார் உறவினர்கள் அவளை என்ன நேசிக்கவா செய்கிறாங்க, இவ சரியான பைத்தியம்னு தான் சொல்லி அவளுக்கு பட்டம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அவளை கிண்டல் பண்ணாங்க. ஆனாலுமே வினோ அதை பற்றி எதுவுமே யோசிக்காம திரும்ப தன்னோட வீட்டுக்குள்ளே போனான். வீட்டுக்குள்ளே போனாலுமே வினோவை பற்றி சொல்லுவாங்க, என்ன வினோ, இந்த ஃபோனில் ஏதாவது உனக்கு தெரியுமா? அது சரி, உனக்கு உலகத்தில் என்ன நடக்குன்னே தெரியாது, அப்புறம் இந்த ஃபோனை பற்றி என்ன தெரிய போகுது, சரி அப்படின்னு சொல்லி அவங்களுடைய உறவினர்கள் கூட அவளை காயப்படுத்தினாங்க. அப்போதான் அவளுடைய இருதயம் ரொம்பவே நொறுங்க ஆரம்பிச்சிச்சு. என்ன இது, நாம் கர்த்தருக்கு உண்மையாக இருந்தால் இப்படி இந்த உலகம் நம்மளை பைத்தியக்காரின்னு சொல்லுதே, கடவுளே, இது என்ன நமக்கு ஒரு பெரிய சித்திரவதையாக இருக்குதே. அப்போ எல்லாரும் மாதிரி எல்லா விதமான காசுகளும் நமக்கு இல்லை அப்படின்னு நினச்சா கூட அது நமக்கு தான் சொந்தம்னு வாங்கி வச்சுக்கிடணுமா? இப்படியா இந்த உலகத்தில் வாழணும்? அப்படி இல்லைன்னா இந்த உலகத்தில் 4 பேர் எப்படி இருக்காங்க, என்ன மாதிரி இருக்கிறாங்கன்னு அடுத்த வீட்டை ஆராயணும்னு நினைக்கிறாங்களா? ஆனால் இந்த மாதிரியான குணநலன்கள்லாம் எனக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி அவளுடைய மனசுக்குள்ளே அங்கலாய்த்தா.
ஆனாலுமே அவளுடைய இருதயம் சொல்லிச்சு, கர்த்தருடைய வேதத்தை காட்டுற வழியில் நாம் நடக்க முயற்சிக்கும் பொழுதெல்லாம் இந்த உலகம் நம்மளை பிழைக்க தெரியாதவன் அப்படின்னும் பைத்தியக்காரன் அப்படின்னும் தான் சொல்லுமே தவிர நம்மளை கர்த்தர் ரொம்ப பெரிய விதமாக வைப்பார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமே இருக்காது. மற்றவங்க பார்வையில் நாம் ரொம்ப அற்பமாக தெரியலாம், ஆனால் தேவன் நம்ம பார்க்குற பார்வை ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதனால் நாம் கர்த்தருக்கு உண்மை மொத்தமாகவே வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.